இன்று புரட்டாசி சனிக்கிழமை, அதுவும் கடைசி சனிக்கிழமை. கண்டிப்பாக பெருமாளுக்கு உகந்த இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். பெருமாளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய நமக, ஓம் ஸ்ரீ வெங்கடேசாய நமக, ஓம் ஸ்ரீ வெங்கடேசாய நமக. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை சொல்லி மனதார பெருமாளை வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை பெருமாள் நிறைவேற்றி வைப்பார். புரட்டாசி கடைசி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால கட்டாயம் எல்லார் வீடுகளிலையுமே ரொம்ப ரொம்ப எளிமையாக பெருமாள் வழிபாடுகள் கண்டிப்பாக செய்யுங்க. பெருமாள் உங்களை தேடி வருவார் அப்படிங்கிறது ஐதீகம். புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய அதிசக்தி.